ஆற்றலாலும் இறை துகள் என்ற முதல் துகளாக மாறி அந்த துகள்கள் மேலும் நொறுங்கி அந்த துகள்களை மேலும் இறைநிலை சூழ்ந்தழுத்தி பல கோடி இறை துகள்கள் கூடி அணுவாகி அந்த அணுக்களை எல்லாம் சூழ்ந்தழுத்தி ஒரு கொத்து இயக்கமாக இறைநிலையானது அந்த கொத்து இயக்கத்திலே ஒவ்வொரு அணுக்களாக இணைந்து சிறப்பான முறையிலே ஒரு பேட்டர்ன், ப்ரிசிஷன், ரெகுலாரிட்டி என்ற முறையிலே ஒவ்வொரு அணுக்களையும் கூட்டு இயக்கம் செய்து பஞ்சபூதங்களாக பரிணமித்திருக்கிறது, தன்மாற்றம் அடைந்திருக்கிறது என்று பார்த்திருக்கிறோம். அந்த வகையிலே அந்த பஞ்சபூதங்கள் இணைந்து இந்த பிரபஞ்சம் என்ற இந்த அண்டங்கள் கோடான கோடி கோள்கள் அனைத்தும் உருவாகி இருக்கின்றன. முதல் வகையிலே வந்த அந்த காந்தம் இறை காந்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இறை காந்தம்தான் அனைத்து வகையான அணுக்களுக்கும் மூலமாக இருக்கின்றது. இந்த இறை காந்தத்தை முன்னோர்கள் பல வகையிலும் சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையிலே பல மதங்களும் இதையே சொல்லி இருக்கின்றன என்பது நாம் உணர முடிகிறது. இறை காந்தத்தை முதன் முதலிலே நமது மகரிஷி அவர்கள் விஞ்ஞானத்தின் மூலமாக சிறப்பாக அதை விளக்கியிருக்கின்றார்கள். முதலில் தோன்றிய அந்த இறை காந்தம் சுத்த வெளியின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாலே கோள வடிவம் பெற்று இயங்கும் போது அந்த கோள வடிவமாக இருக்கிற இறை துகள்கள் எல்லாம் ஒன்றிணைந்து அணுக்களாகிற போது அந்த அணுக்களிலிருந்து மீண்டும் இறை துகள்கள் வெளியேறும் போது அங்கே பிரபஞ்ச காந்தம் உற்பத்தியாகின்றது. அணுவிலிருந்து வருகிற வருகிற போது காற்றிலிருந்து, அணுவிலிருந்து காற்று, காற்றிலிருந்து அழுத்த காற்று, அழுத்த காற்றுக்கு அடுத்ததாக நீர். அந்த நீர் என்பது பல அணுக்கள் கூடி திணிவு பெற்று காந்த அலையானது அங்கேயே அடங்கி விடுவதனாலே அந்த நீரிலே அது சுவையாக மாறுகிறது. இந்த வகையிலே நமக்கு பிரபஞ்சத்திலே முதலில் அழுத்தம் என்ற வகையிலே அந்த காந்தம் உற்பத்தியாக இருக்கிறது. அதன் பிறகு அழுத்தத்திற்கு அடுத்ததாக முழுமையாக நமக்கு அந்த அழுத்தம் காற்று, காற்றிலிருந்து அழுத்தம் பிறக்கிறது. அழுத்தம் ஒளி, ஒளி காற்றின் மூலமாக ஒளியும் வருகிறது. அப்பொழுது காற்றிலே அழுத்தம் என்ற ஒரு இயக்கம், அது இரண்டு அணுக்கள் உரசும் போது ஏற்படக்கூடிய ஒரு தன்மை காந்தம் என்பது அது வெளிப்படும் போது ஒளியாக வெளிப்படுகிறது. அழுத்தம் ஒளி, ஒளிக்கு அடுத்ததாக மீண்டும் அழுத்தம், அந்த அணுக்கள் முழுமையாக இன்னும் நெருங்கி இயங்கும் போது அடர்த்தியான காந்த அணுக்கள், காந்த அலைகள் வெளியேறுகிற போது அங்கே ஒளியாக வெளிச்சமாக வருகிறது. இதே காந்த அலை அடர்த்தி இன்னும் அதிகமாகிற போது ஹெச் டூ ஓ நீராக மாறிவிடுகிறது. அதே நீரிலே பல காலம் நீராகவே இருந்த இந்த பூ உலகம் முதல் முதலிலே கொஞ்சம் கொஞ்சமா பல கோடி ஆண்டுகள் கழித்து அந்த இறைநிலையினுடைய தன்மாற்றத்தின் காரணமாக தொடர்ந்து அந்த நெருங்கி இயங்கிக் கொண்டிருக்கிற அணுக்கள் எல்லாம் இன்னும் கட்டி பொருளாக உள்ளே மாறி அது பூமியாக ஒரு மண்ணாக மாறுகிறது. அப்படி ஐந்து பஞ்சபூதங்களாக வந்திருக்கிற இறை காந்தம் பஞ்சபூதங்களிலிருந்து வெளிப்படுகிற போது அந்த அணுக்களின் குணமும் அதனுடைய அழுத்தத்து வேறுபாடுகளுக்கு ஏற்ப நமக்கு வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலே பிரபஞ்ச காந்தம் என்பது நம்முடைய வாழ்வில் மிக முக்கியமான காந்தமாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்த பிரபஞ்ச காந்தம் ஒன்றிணைந்து அந்த பஞ்சபூதங்களெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு தொகுப்பாக ஒரு சதவிகித ஒரு விகிதாச்சாரத்தில் இயங்குகிற போது அந்த இடத்திலே ஒரு காந்த அணு, காந்த அலை, அது உணர்வு என்ற நிலையை ஏற்படுகிற போது முதல் முதலாக உணர்ச்சி என்ற ஒன்று ஏற்படுகிற போது அதற்கேற்ற ஒரு உடல் என்ற அமைப்பை அது ஏற்படுத்திக் கொள்கிறது. அந்த வகையிலே உணர்தல் என்ற நிலையை அடைகிற போது காந்தம் மூன்றாவது காந்தமாகிய ஜீவன் என்ற நிலையை அடைகிறது. முதலில் நாம் பார்த்தோம் இறை காந்தம் என்பது இறைநிலையில் உற்பத்தி ஆகியது. அடுத்தது அது பஞ்சபூதங்களாக பரிணமித்த போது பிரபஞ்ச காந்தம் என்ற நிலையிலே அது வந்து இருக்கிறது. அடுத்ததாக ஜீவன்கள் என்று வருகிற போது ஜீவனிலே உணர்தல் என்ற முறையிலே இந்த இறை காந்தத்தையும் பிரபஞ்ச காந்தத்தையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலே அந்த ஜீவன்களிலே உடல் அவயவங்கள் அனைத்தும் உருவாக்கி கொண்டு தன்மாற்றம் அடைந்து இந்த மனித குலம் முதலில் தோன்றிய காலம் முதற்கொண்டு இன்று வரையிலே ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். எந்த வகையிலே இந்த இறைநிலையானது இந்த வகையில மக்களுக்கு, இந்த மனித குலத்திற்கும் மற்ற உயிரினங்களுக்கும் எப்போதும் அந்த ஆற்றல்களை வழங்கி கொண்டிருக்கிறது என்ற ஆராய்ச்சியின் விளைவாக வந்ததுதான் இந்த மதங்கள் அனைத்தும். இந்த வகையிலே நம்முடைய முன்னோர்கள் ஆராய்ச்சி செய்த போது இந்த இறை காந்தத்தை நம்முடைய உடலுக்குள்ளாக கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். அதற்கு அவர்கள் தவம் இயற்றினார்கள். தவம் மூலமாகத்தான் நாம் இறை காந்தத்தை நமக்குள்ளாக கொண்டு வர முடியும் என்பதை அவர்கள் கண்டறிந்த போது எல்லா மனிதர்களும் அதை செய்வது கடினமாக இருந்த காரணத்தினாலே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை விளக்கும் வகையிலே முதலிலே ஒரு பயிற்சியாக, உடற்பயிற்சிகளாக, யோக பயிற்சிகளாக வடிவமைத்து கொடுத்தார்கள். அந்த வகையிலே இந்த பிரபஞ்ச காந்தத்திலே கூட நிறைய குண மாறுபாடுகள் ஏற்படுகிறது. நமக்கு ஒருவருக்கொருவர் வித்தியாசம் இருக்கிறது, ஒருவருக்கு பேசுவதிலே சிந்திப்பதிலே அனைத்திலுமே வித்தியாசம் ஏற்படுகிறது. இந்த வித்தியாசங்களுக்கு காரணமாக இருப்பது பிரபஞ்ச காந்தம். இந்த பிரபஞ்ச காந்தத்திலே நம்முடைய இந்த பூ உலகிலே வாழுகின்ற மனித குலத்திற்கு இந்த ஒன்பது கோள்களும் மிக முக்கியமாக பங்காற்றுகிறது என்பதை கண்டறிந்தார்கள். அந்த ஒன்பது கோள்களிலிருந்து வரக்கூடிய அலைகள் நம்மை எப்போதும் கட்டுப்படுத்துகிறது, நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் அது வெளிப்படுகிறது என்பதை கண்டறிந்தார்கள். அந்த கண்டறியும் கண்டறிந்த போது அதைத்தான் அவர்கள் வானியல் ஜோதிடம் என்று விளக்கி கொண்டார்கள். விளக்கி வரும்போது அதே சமயம் நமக்கு அந்த ஆற்றலை நாம் நம்முடைய உடலுக்குள்ளாக கொண்டு வருவதற்கு என்ன வழி என்று கண்டுபிடிக்கிற போது அதற்காக ஏற்படுத்தப்பட்டவைதான் இந்த ஆலயங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆலயங்கள் என்பது அதற்காகவே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். பிரபஞ்ச காந்தத்தை நாம் நம்முடைய உடலுக்குள்ளாக கொண்டு வருவதற்கு அந்த ஆலயங்கள் என்பது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த போன நூற்றாண்டு வரையில அதுதான் நடந்து கொண்டிருந்தது. முதன் முதலாக காந்தம் என்பது எப்படி உற்பத்தி ஆகிறது என்ற விஞ்ஞானபூர்வமான விளக்கத்தை மகரிஷி அவர்கள் முதன் முதலில் வைக்கிற போதுதான் இந்த பக்தி மார்க்கத்திலிருந்து ஞான மார்க்கம் என்பது முழுமை பெற்றது. அந்த வகையிலே நம்முடைய இந்த மனித குலம் இறை காந்தத்தை உள்ளே நமக்குள்ளாக கொண்டு வருவதற்கு தவமே எளிய வழி என்பதை கண்டு கண்டறிந்தார்கள். அந்த வகையிலே தவத்தின் மூலமாக நாம் பல வகை தவங்களை கொண்டு இந்த இறை காந்தத்தை நமக்குள்ளாக கொண்டு வர முடியும் என்பதை நமக்கு மகரிஷிகள் மகரிஷி அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். அந்த வகையில நமக்கு கண்ணாடி பயிற்சி ஜீவகாந்த பெருக்க பயிற்சியில முக்கியமானது. அதே சமயம் தீப பயிற்சி, இந்த ரெண்டும் வான்காந்தம் மட்டுமல்ல இறை காந்தத்தை நம்முள் கொண்டு வரக்கூடிய கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு தவ முறைகளாகும். அதே சமயம் நமக்கு அவ்வப்போது துரியாதீத தவத்தின் மூலமாக நாம் நினைக்கும் போது அந்த இறை காந்தத்தோடு தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்பதை கண்டறிந்தார்கள். அந்த வகையிலே நமக்கு துரியாதீத தவத்தை கொடுத்து இறை காந்தத்தோடு எப்போதும் தொடர்பு படுத்திக் கொள்வதனாலே நம்முடைய இந்த உயிரிலே ஏற்பட்ட ஆன்மாவில் ஏற்பட்ட களங்கங்களை போக்கிக் கொள்ள முடியும். இந்த ஆன்மா தூய்மை அடைய முடியும், இறைநிலையோடு எப்போதும் இணைந்திருக்க முடியும் என்பதை கண்டறிந்தார்கள். அந்த வகையிலே நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் நம்முடைய இந்த யோக முறைகளை எல்லாம் வழிவகுத்து நமக்கு ஒழுங்காக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய மகரிஷியினுடைய இந்த மூவகை காந்த தத்துவத்தை பற்றி இப்போது சிறிது ஆராய்ச்சி செய்வோம். முதலில் காந்த தத்துவம் என்ற புத்தகத்திலே மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இறைநிலையே அலைநிலையில் காந்தமாய் என்கிறார். இறைநிலை முதல் முதலாக அலையாகத்தான் வெளிப்பட்டது. அதனுடைய இருக்கு மாற்றாலே அலையாக மாறி அந்த அலைதான் எல்லா வகையான ஃபார்மட்டிவ் டஸ்ட் அல்லது காட் பார்ட்டிகல் என்று ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் சொல்லியிருக்கிறார். அந்த காட் பார்ட்டிகல் என்று மகரிஷி அவர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். பல காலம் முன்பே உணர்த்தியிருக்கிறார்கள். உதாரணமாக நாம் தவம் இயற்றுகிற போது என்ன செய்கிறோம் என்றால், முதலிலே நாம் அலை அலையாகத்தான் பாய்கிறது என்பதை உணர்ந்ததனாலே மகரிஷி அவர்கள் அருட்பேராற்றல் நம் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம் என்றுதான் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் உலக சமுதாய சேவா சங்கத்தை ஆரம்பிக்கும் போதே காந்த தத்துவம் நமக்கு தெரிந்திருக்கிறது. ஆனாலும் நமக்கு காந்த தத்துவம் புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் கிடைத்தது. அந்த வகையில காந்த தத்துவம் என்ற புத்தகத்தின் மூலமாகத்தான் மகரிஷி அவர்கள் இந்த உலகுக்கு காந்தம் என்ற ஒன்றுதான் அனைத்துமாக இருக்கின்றது, அது மூவகையிலே இயங்குகிறது என்பதை அந்த பாடல்களிலே விளக்கி இருக்கிறார்கள். அந்த முறையிலே நமக்கு காந்த தத்துவம் என்பது இந்த இறை காந்தம். இந்த இறை காந்தம் என்பது முதலிலே தூய காந்தமாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தன்மாற்றத்தினாலே தானே இயல்புக்கத்தினாலே ஒரு அணுவாகி அதிலிருந்து பஞ்சபூதங்களாகி இந்த பிரபஞ்சமாக உருவெடுக்கும் போது அதனுடைய அலைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இந்த தூய காந்தமாக இருந்த இறைநிலை கொஞ்சம் மற்ற குணங்கள், வடிவம், அந்த தன்மைகளை எல்லாம் பெற்றது. அந்த வகையிலே அது பிரபஞ்ச காந்தமாக வருகிற போது நம்முடைய ஒவ்வொரு உயிரினங்களிலும் அது ஊடுருவி எப்போதும் இயக்கி கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தார்கள். அதை நமக்கு மிகச்சிறந்த முறையிலே பயிற்சிகளிலே கொடுத்திருக்கிறார்கள். இப்போது நாம் அந்த இரண்டாவது காந்தமாகிய பஞ்சபூதங்களில் இருந்து வரக்கூடிய அந்த காந்தம் எல்லா வகையிலுமே ஒவ்வொரு உயிரினத்தையும் எப்போதும் இயக்கி கொண்டிருக்கிறது. அது எல்லா வளங்களையும் கொடுத்திருக்கிறது நமக்கு. நம்முடைய வாழ்க்கையில வேண்டிய வளங்கள் அனைத்தையும் இந்த பிரபஞ்சம் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. ஆயினும் நாம் தடைபட்டிருக்கிறோம். ஏன் என்றால் நாம் நம்முடைய குணங்களாலே, நம்முடைய செயல், சொல், செயல் எண்ணம் மூன்று நாளே வேறுபட்டு நிற்பதனாலே, அதனால வரக்கூடிய களங்கங்களாலே இந்த இறை காந்தத்தையும் பிரபஞ்சத்தோடு இருக்கக்கூடிய அந்த காந்தத்தையும் உணர்வதற்கான தடையாக இருக்கிறது. அந்த தடைகளை நீக்கிக் கொள்வதற்கு நம்முடைய பயிற்சியின் மூலமாக முதலில் உடற்பயிற்சியை முதலிலே வடிவமைத்தார்கள். காந்த ஓட்டத்தை சீரமைக்க வேண்டும் என்று.
அந்த காந்த ஓட்டத்தை சீரமைத்துக் கொள்வதன் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய எல்லா அவயவங்களும் சீராக இயங்கும் போது மனம் என்பது சீராக இயங்க ஆரம்பிக்கின்றது. மனம் ஜீவகாந்த அலையாக இருப்பதனாலே அது உடனே வான்காந்தத்தோடும் இறை காந்தத்தோடும் தொடர்பு கொள்ளக்கூடிய தன்மையோடு இருக்கிறது. ஆயினும் ஒரு சில காலகட்டங்களில் மட்டுமே தொடர்பு கொள்ள முடிந்தது அந்த காலம். ஆனால் நாம் தவம் இயற்றுகிற போதெல்லாம் அந்த இறை காந்தத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். அதனாலே தான் துரியாதீத தவத்தையும் ஒன்பது மைய தவத்தையும் நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். எப்போதெல்லாம் நாம் இந்த துரியாதீதத்திலே இணைகிறோமோ, எப்போதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தோடு இணைகிறோமோ, அப்போதெல்லாம் இந்த பிரபஞ்ச காந்தத்தை நாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோம் எப்போதும். ஆயினும் அது அதிகமாக உணரப்படுவது தவத்தின் மூலம்தான். அதனாலே அதற்கு பிறகு நாம் பார்க்கிறோம், இறை இறைநிலையோடு ஒன்றி நிற்கிறோம். இறைநிலையில் நிற்கிற போது அந்த இறைநிலையினுடைய சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், அந்த இருக்கும் ஆற்றல் நம்மால் உணர முடியும். அந்த அளவுக்கு நாம் தவத்திலே மூழ்கி நிற்கிற போது அந்த இறைநிலையின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலானது நம்முடைய ஒவ்வொரு செல்லிலும் செல்லிலும் ஒவ்வொரு அணுவிலுமே அது ஊடுருவி நிற்பதை உணர முடியும். அந்த நிலை ஏற்படுகிற போது அதையே சமாதி என்று சொன்னார்கள். அந்த சமம் பிளஸ் சாதி என்ற நிலையை அடையும் போது இறை காந்தம் நம்மோடு உடனே ஊடுருவி பாய ஆரம்பித்து விடும் என்பதை உணர்ந்தார்கள். அந்த நிலை அடைய வேண்டும். எல்லோரும், நான் மட்டும் அடைந்தால் பட்டாது, இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவன்களும் இந்த மக மனிதர்களும் அடைய வேண்டும் என்று பெருநோக்கத்தினாலே இந்த மனவளக்கலை மன்றம் என்பதை ஆரம்பித்தார்கள். அதன் மூலமாக நமக்கு துரியாதீத தவத்தின் மூலமாக முழுமையாக அந்த இறை காந்தத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நிலையை ஏற்படுத்தினார்கள். முதலில் எல்லாம் நாம் இந்த இறை காந்தத்தோடு தொடர்பு கொள்ள காட்டி முடியாமல் ஒரு தடை இருந்தது. இந்த மனித குலத்திலே பொருள் பற்றிலே புலன் பற்றிலே மனம் சென்று கொண்டிருந்த போது அதை தாண்டி இதை தாண்டி ஒரு சக்தி இருக்கிறது, பிரபஞ்சத்தையும் தாண்டி ஒரு சக்தி இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்தவர்கள் எல்லாம் மகான்களாக மனித குலத்திற்கு நன்மை செய்தார்கள். அப்படி செய்யும் போது இந்த ஏதோ கிறிஸ்தவ மதத்திலே கூட சொல்லுகிறார்கள், இறைநிலை இறைவன் பரமண்டலத்தில் இருக்கிற பரமபிதா அலையாகத்தான் எனக்கு உணர்த்தினான் என்று பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அலையாகவே இருக்கிறார் என்று குரானும் சொல்லுகிறது. வேதங்கள் கூட இறைவன் இறைநிலை என்பது அலையாகவே வெளிப்பட்டது என்று நமது வேதங்கள் கூட சொல்லுகின்றன. இன்றைய விஞ்ஞானமும் அதை ஒத்துக்கொண்டு அந்த அலைதான் இறை துகள், அந்த அலைதான் இறை காந்தம், அதன் தன்மை எப்போதும் அழிவதில்லை, அது தொடர்ந்து ஃபார்மடிவ் டஸ்டாக காட் பார்ட்டிகளாக இருக்கிற வரை செயல்படாத காந்தமாக இருக்கிறது. அது செயல்பட ஆரம்பிக்கும் போது, அதாவது பஞ்சபூதத்திலே இணைந்து செயல்படும் போது, அணுவிலிருந்து வெளிப்படும் போது அந்த அணுவின் தன்மையையும் அதனுடைய குணத்தையும் தாங்கி வருகிற போது அது பிரபஞ்சத்தோடு கலக்கிறது. கலந்த பிறகு அதற்கென்று ஒரு காலகட்டம், அதுவரையிலே அது நிலைக்கிறது. அதன் பிறகு மீண்டும் இறைநிலையோடு அது மீண்டும் இணைந்து கொள்கிறது என்று கூறுகிறார்கள். அந்த வகையிலே இந்த இறை காந்தம் என்பது நம்முடைய வாழ்விலே மிகப்பெரிய வளம் என்பதை நாம் உணரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். இந்த காந்தத்தை கொண்டுதான் அனைத்து இயக்கங்களும் நடைபெறுகிறது என்பதை இந்த உலகம் இப்போது கண்டறிந்துள்ளது. ஏனென்றால் இந்த கொரோனா என்ற வைரஸ் வந்த காரணத்தினாலே இந்த உலகம் முழுவதும் இன்று ஆன்லைன் என்ற முறையிலே, வைஃபை என்ற முறையிலே அதே காந்தத்தை கொண்டுதான் இந்த செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. நாம் இப்போது காந்தத்தின் மூலமாக தான் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வையும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இறை இறை காந்தம் என்பது பிரபஞ்சம் என்ற நிலையில வருகிற போது அதற்கென்று ஒரு எல்லை, அதோடு அது நிலைத்துக் கொள்கிறது. ஆனால் ஜீவன்கள் என்று வருகிற போது, ஜீவன்களிலே அது உணர்வாக வெளிப்படுகிற போது உணர்தல், பிரித்துணர்தல் என்ற துய்த்தல், பிரித்துணர்தல் என்ற மூன்று நிலைகளிலே மூன்று நிலைகளிலே அது வெளிப்படுகிறது. ஒவ்வொரு ஜீவனும் உணர்வு என்ற நிலையிலே இருந்து அடுத்தது துய்க்கிறது. எந்தெந்த அனுபவங்கள் வேண்டுமோ அதெல்லாம் துய்த்து கொண்டு பிரித்து உணரக்கூடிய தன்மை மனிதனிடத்திலே மட்டும் ஏற்படுத்தி கொண்டு அந்த மூளையின் மூலமாக ஒவ்வொரு செயல்களையும் பிரித்துணர்கிறது. இன்ன இன்ன செயலுக்கு இன்ன விளைவு, இந்த செயலுக்கு இந்த வகையான ஒரு நன்மை கிடைக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய, பிரித்துணரக்கூடிய தன்மை மனிதனிடத்திலே மட்டும் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதனாலே மனிதன் என்பவன் தான் முழுமையாக இறைநிலையை உணரக்கூடிய, இந்த இறைநிலையினுடைய இயக்க ரகசியங்களை உணரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு படைப்பாக இருக்கிறான். தன்மாற்றத்திலே நமது மகரிஷி அவர்கள் அடிக்கடி கூறுவார்கள், மனிதனுடைய மூளை என்பது மிகச்சிறந்த ஒரு இயற்கை கண் கம்ப்யூட்டர் என்று. அது அதனுடைய அளவுக்கு இந்த மனிதன் செய்த செயற்கை கம்ப்யூட்டர்கள் ஒப்பிட முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள் பல முறைகள். அப்ப கம்ப்யூட்டரை கொண்டுதான் மகரிஷி அவர்கள் மிகச்சிறந்த முறையில விளக்கம் அளித்திருக்கிறார்கள். கம்ப்யூட்டர்ல இருக்கிற ஹார்ட் டிஸ்க்ல எப்படி எல்லாம் பதிகிறதோ அவ்வளவும் காந்த அலையாகத்தான் பதிகிறது. அதே போலத்தான் நம்முடைய மனிதன் செய்கிற எவ்வளவு செயல்களானும் எண்ணம், சொல், செயல் அனைத்துமே எத்தகைய அனுபவங்கள் பெற்றாலும் அத்தனை அனுபவங்களும் முழுமையாக காந்த அலையிலே, நமது ஜீவகாந்த அலையிலே பதிவாகி அதே காந்தம் வான்காந்தத்திலும் பதிவை ஏற்படுத்தி கொண்டு இந்த உடல்களிலே, உடல் செல்களிலே அழுத்த பதிவாகவும் முழுமையாக நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் வேறுபாடுகளையும் கண்டறிந்து அந்த செயல் எதனால் நடைபெறுகிறது, எந்த காரணத்திற்காக நடைபெறுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பிலே வாழுகின்றோம். அத்தகைய ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை முறை நமக்கு மகரிஷி அவர்கள் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். காயகல்ப பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். காயகல்ப பயிற்சியில நாம் தவம், அதாவது ஓஜஸ் மூச்சு போடுகிற போது முழுமையாக நாம் நம்முடைய ஜீவகாந்தத்தை, நம்முடைய உயிர் துகள்களை உடல் முழுவதும் சுழற்சி செய்கிறோம். அதே நேரம் வான்காந்தம், அதே சமயம் இறை காந்தம், இந்த இரண்டுமே நமக்குள்ளாக ஈர்க்கப்படுகிறது காயகல்பத்தின் மூலமாக. அந்த வகையிலே காயகல்ப பயிற்சி என்பது நமக்கு இறை காந்தத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நிலையாகும் என்பதை மகரிஷி அவர்கள் அவ்வப்போது உணர்த்தி இருக்கிறார்கள். அதே போல தவங்களும் செய்வ செய்து கொண்டே இருக்கிறோம். தவம் செய்த பிறகு அதே காந்த ஆற்றலை கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மகரிஷி அவர்கள் தெளிவாக வடிவமைத்ததனால்தான் நாம் வாழ்த்து என்ற ஒன்றை மிகச்சிறந்த முறையிலே பயன்படுத்தி வருகிறோம். இந்த இறைகாந்தத்தை நாம் முழுமையாக அனுபவிக்க தடையாக இருப்பது ஜீவன்களில் இருக்கக்கூடிய உணர்வுகள், உணர்வு நிலைகளிலே நாம் அறிந்து கொள்ள தடையாக இருப்பது பிரபஞ்ச காந்தம். இந்த பிரபஞ்ச காந்தத்தில் என்ன இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், பல ஆண்டுகளாக, பல கோடி ஆண்டுகளாக இந்த மனித குலம் ஏற்படுத்திய பதிவுகள் தான் இத்தகைய பிரச்சனைகள் அனை அனைத்திற்கும் மூல காரணமாக இருக்கிறது என்பதை கண்டறிந்திருக்கிறார்கள். அந்த வகையில பிரபஞ்ச காந்தம் எப்போதும் களங்கமுற்றுக் கொண்டே இருக்கிறது. மனிதன் தன்னுடைய நிலை மறந்து செயலாற்றும் போது தனது ஒவ்வொரு பழிச்செயல் பதிவையும் பிரபஞ்சத்திலையும் ஏற்படுத்துகிறான். அந்த வகையிலே இந்த பிரபஞ்சமானது களங்கமடைந்து கொண்டே இருப்பதனாலே இந்த இயற்கை சீற்றங்கள், இந்த புதிய புதிய நோய்க்கிருமிகள் உற்பத்தி என்ற வகையிலே மனிதனுக்கு ஒரு படிப்பனையாக அவனை நான் இருக்கிறேன் என்று உணர்த்தும் விதமாக இறை காந்தமே அந்த வகையிலே ஒவ்வொரு பரிணாமத்தையும் ஒரு தன்மாற்றத்தையும் அடைந்து மனிதனுக்கு அவ்வப்போது உணர்த்தி வருகிறது. அந்த வகையில நாம் நம்முடைய இந்த சிந்தனையின் மூலமாக மிக உயர்ந்த முறையிலே நமக்கு மகரிஷி அவர்கள் வடிவமைத்து கொடுத்திருக்கிற தவமும் வாழ்த்தின் மூலமாகவும் எப்படி இந்த பிரபஞ்ச காந்தத்தை தூய்மை செய்யலாம் என்று அவர்கள் பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்த்து மற்றவர்களுக்கு எப்போதும் அன்பாக இருக்க வேண்டும், மற்றவர்களோடு அன்பாக பேச வேண்டும், மற்றவர்களோடு அன்பாகவே நாம் எண்ணவும் வேண்டும் என்று மகரிஷிகள் கூறுவார்கள். மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பமில்லாது வாழும்போது இந்த பிரபஞ்ச காந்தம் மிக சிறந்த முறையிலே தூய்மை அடையும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாம் இந்த பிரபஞ்ச காந்தத்திலே தினந்தோறும் காலையிலே எழுந்தவுடனே வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி கொண்டே இருக்கும்போது, ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது முறையாக வாழ்த்தும் போது இந்த பிரபஞ்ச காந்தத்திலே இருக்கக்கூடிய அந்த களங்கங்கள் நீங்குவதற்கு நாம் உதவி செய்கிறோம். அதனால் அந்த வகையிலே நாம் இந்த வாழ்த்தின் மூலமாகவும் இந்த அவங்களின் மூலமாகவும் இந்த எப்போதெல்லாம் இந்த இறை காந்தத்தோடு தொடர்பு ஏற்படுத்துகிறோமோ அப்போதெல்லாம் இந்த மூவகை காந்தங்களை பற்றிய எண்ணங்களோடு அவற்றை தூய்மை செய்கிறோம் என்ற கருணையோடு இந்த வாழ்த்துக்களை நாம் சொல்ல வேண்டும் என்று மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வாழ்த்து என்பது மிகவும் அன்பாக மற்றவர்களிடத்திலே தயவாக இருக்க வேண்டும், ஒரு கருணை மிக்கதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த இந்த கொரோனா காலத்திலே நமக்கு இந்த வாழ்த்து என்பது முக்கியமானதாக இருக்கிறது. இந்த உலகை வாழ்த்துவது, இந்த உயிரினங்களை வாழ்த்துவது, ஏன் கொரோனாவை கூட வாழ்த்தலாம் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அது மனிதனிடத்திலே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அச்சத்தை போக்கும் விதமாக நாம் வாழ்த்துக்களின் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலையிலும் நாம் வாழ்த்தின் மூலமாக வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தின் மூலமாக இந்த பிரபஞ்ச காந்தத்தை தூய்மை செய்து கொண்டிருக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை கூறி, இந்த மூவகை காந்தங்களின் மூலமாக மனிதனுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சிக்கல் ஏற்படுகிறது. இந்த சிக்கல்களை கலந்து கொள்வதற்கு ஏற்ற தவ பயிற்சிகளை செய்கிற போது இறை காந்தம் நம்மோடு இணைந்து நம்மை தூய்மை செய்யும். அத்தகைய தூய்மையான நிலை வருகிற போது மனம் அகம் பிரம்மாஸ்மி என்ற நிலையை அடைந்து இந்த பிரபஞ்ச காந்தத்தை கடந்து தூய காந்தத்தோடு எப்போதும் இருக்கும். உதாரணமாக மகான்கள் வந்தால் அந்த இடமே ஒரு புனிதமான ஒரு அலையாக மாறுகிறது, ஒரு பூவெல்லாம் மலர்கிறது என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் எப்போதும் இறை காந்தத்தை தனக்குள்ளாக ஈர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில அந்த இறை காந்தம் தான் அத்தகைய சுற்றுப்புறத்தை முழுமையாக தூய்மை செய்கிறது. அந்த வகையில நாம் எல்லாரும் இறை காந்தத்தை நமக்குள்ளாக கொண்டு வந்து இந்த மற்றவர்களுக்கும் அதை பரப்பக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வேதாத்திரிய சீடர்களாக இருக்கிறோம். நாமெல்லாம் என்ன செய்யலாம் என்று சொல்லி கேட்டு கேட்கும்போது இறைநிலையிலே எப்போதும் தவம் முயற்றுகிற போது அந்த இறைநிலையிலிருந்து கிடைக்கிற தூய காந்தத்தை நமக்குள்ளாக செலுத்தி எப்போதும் நாம் அந்த இறை காந்தத்தை வெளியே கொண்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி நாம் ஆசிரியர்களாகவும் தவசீலர்களாகவும் இருப்பதனாலே நாம் தினந்தோறும் இறை காந்தத்தோடு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு இந்த மனிதகுலம் எப்போதும் இன்பம் இன்புற்று வாழ வேண்டும், ஒருவரும் துன்பமில்லாது வாழ வேண்டும் என்ற எண்ணங்களை நாம் பரப்ப வேண்டும் என்பது இந்த சமுதாயத்தின் வேண்டுகோளாக இருக்கிறது. அதனால் நாமெல்லாம் இனி தினந்தோறும் இறை காந்தத்தை ஈர்த்து கொண்டு அதனோடு இணைந்து இந்த பிரபஞ்சத்தையும் இந்த நமது சூரிய குடும்பத்தையும் நம்முடைய இந்த மனித குலத்தையும் வாழ்த்துகிறோம். வாழ்த்தி வாழ்த்தி எல்லோரையும் நாம் நம்முடைய வசப்படுத்தலாம். இந்த வகையிலே இந்த பிரபஞ்ச காந்தத்தையும் இறை காந்தத்தையும் நாம் முறையாக பயன்படுத்துகிற போது ஜீவகாந்தம் முழுமையாக சேமிக்கப்பட்டு ஜீவகாந்தமும் கூட தன்மாற்றமடைந்து நமக்குள்ளாக இருக்கிற கருமைய பதிவுகள் எல்லாம் தூய்மை செய்யப்படும். அப்படி தூய்மை அடைகிற போது எப்போதும் இறை காந்தம் நம்மோடு கலந்திருக்கும். அந்த வகையில் இருக்கிற போது நாம் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க முடியும் என்பதே மகர்ஷி அவர்களுக்கு நாம் செய்கின்ற மிகச்சிறந்த குரு காணிக்கையாக இருக்கும். ஆகையினாலே நாம் அனைவரும் இறை காந்தத்தை நம்மோடு இணைத்து கொண்டு இந்த சமுதாயம் வளம் பெறவும் இந்த சமுதாயத்திலே முழுமையாக நாம் இந்த காந்தத்தை காந்த தத்துவத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலே புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று மகரிஷி அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த காந்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த மின் ஓட்டத்தை முழுமையாக உடனடியாக மின்னோட்டமாக மாற்றக்கூடிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று குருபிரான் அவர்கள் உணர்த்தியிருந்தார்கள். அந்த வகையிலே காந்தத்தை முழுமையாக ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மையிலே புல்லட் ரயில்கள் போன்ற புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. நாமும் நம்மளவுக்கு முழுமையாக இந்த சமுதாயத்திலே இந்த காந்தத்தை கொண்டு எந்த அளவுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும் என்பதை நாம் உணர்ந்து நம்மால் முடிந்த வகையிலே இந்த இறை காந்தத்தை கொண்டு மக்களுக்கு தொண்டாற்றி மகிழ்வோம் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.